இறைவன் மனிதன் மீது வைத்திருப்பது அன்பு, மனிதன் இறைவன் மீது வைத்திருப்பது பக்தி. இந்த பக்தி எப்படியாக இருக்க வேண்டும் என்று தெரியுமா? உண்மையான பக்தி என்பது ஒளிவு மறவில்லாத பக்தியாக இருக்க வேண்டும். எது வேண்டுமென்றாலும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாத அப்பாவியைப் போல் இறைவனிடம் நின்றுவிட்டால் அவருக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்து நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் எல்லா நேரமும் நம்மோடு இருப்பவன் இறைவன் என்பதால் எல்லாம் தெரிந்தவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உண்மையான நேர்மையான பக்தியோடு இறைவன் முன்னாடி நின்றால் கட்டாயமாக நீங்கள் நினைப்பது அதற்கு மேலாகவே இறைவன் கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறான். ஏனென்றால் மனிதன் பேராசைப்பட்டு நிற்கிறான், அதை கொடுப்பதற்கு இறைவன் தவிக்கிறான் என்ப உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையான நேர்மையான செயல், ஒளிவு மறவில்லாத செயல் உங்களை உயரத்துக்கு கொண்டு செல்லும். மனிதர்களை ஏமாற்றலாம், ஆனால் இறைவனை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது என்கிற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள்.